ஓம் நம சிவாய.
விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மாதத்தில் முதல்ல உங்களுடைய ராசிநாதன் யார் அப்படின்னு பார்க்குற போது செவ்வாய் பகவான். அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்கள் ராசியில் இருக்கார். ஏழாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. பதினஞ்சாம் தேதி சூரிய பகவானும் இரண்டாம் இடத்துக்கு வர்றாரு. இருபதாம் தேதி சுக்கிர பகவானும் இரண்டாம் இடத்துக்கு வர்றாரு. ஆக உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியில் இருக்கிறது தைரியம் தன்னம்பிக்கை ஏழாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் வருமானங்கள் நமக்கு எல்லாருக்கும் தேவை. ஏதோ ஒரு விதத்தில் பண வசதி, பொருள் வசதி, வருமானம், நம்ம சம்பாரித்த பணம் கையில் இருப்பதற்கான வாய்ப்பு இது இருக்காங்கன்னா இந்த மாதம் பரவாயில்ல. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் இருக்குது. பணம் தனம் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ அந்த பேச்சின் மூலமாக நல்லதொரு ஏணி அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த மாதம் பாருங்கள், உங்களுடைய ரெண்டாம் இடத்துல இத்தனை கிரகம் சனி வேற பார்க்குறாரு. அடக்கி வாசிங்க. பேச்சால் பிரச்சனை. அதனால் இந்த மாதம் தேவையற்ற பேச்சுக்கள் வேண்டாம். வாழ்க்கையில் யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் நிதானமாக பேசுங்க, அடக்கி வாசிங்க, வார்த்தைகளை அளந்து பேசுங்க. இது அத்தனையும் இந்த மாதம் முக்கியம். இந்த பேச்சால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு நிறையவே இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் உங்களுடைய முயற்சிகள் சித்திக்குமா அப்படின்னா நார்மலாக தான் இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சிக்குரியவர் சனி பகவான். அவர் உங்கள் முயற்சி உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து அவர் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். இது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். பட் அதே சமயத்தில் நீங்கள் யாரையாவது பெருசாக நம்பி இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு பெருசாக உத்தரவாதம் இல்லை. லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லோருமே யாரையாவது பேஸ் பண்ணி தான் இருக்கணும், நம்பி தான் ஆகணும். அதனால் இந்த மாதத்தில் அந்த நம்பிக்கையை பெரிய லெவலில் வைக்காமல் யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மூவ் ஆகுங்க. ரெண்டாவது முயற்சி ஸ்தானாதிபதியே சனியாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு உங்களை பொறுத்த வரைக்கும் சனி அப்படின்னாலே எப்பயுமே தெரிஞ்சுங்க, அவர் ஒரு காலதாமதப்படுத்தக்கூடியவர், சுறுசுறுப்பு தன்மையை குறைக்கக்கூடியவர். ஆகையினால இந்த மாதம் ரொம்ப ஆக்டிவாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாமல் நல்லது கெட்டது உணர்ந்து எதை லைஃப்பில் முதல்ல செய்யணும், ரெண்டாவது செய்யணும் டிசைட் பண்ணுங்க. இது அத்தனையும் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, தேவையற்ற மனக்குழப்பங்கள். அதே விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு சனியினாலே தேவையில்லாத அன்வான்ட் திங்கிங்லாம் நிறையா வரும். ஸோ நமக்கு தேவையில்லாத குழப்பங்கள், டயத்துக்கு சாப்பிட முடியாத சூழ்நிலை, டயத்துக்கு தூங்க முடியாத சூழ்நிலைகள், இதையெல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே அவர் கொண்டு வருவார். அதனால் இது மாதிரி விஷயங்கள்லேருந்து பொறுமையாக நிதானமாக இருங்க. தேவையில்லாத ட்ராவல் இதெல்லாமே குறைங்க. ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். உறவுகள் ரொம்ப முக்கியம். அத்தனை விதமான உறவுகளையும் மெயின்டைன் பண்ணுங்கள். இதெல்லாமே இந்த மாதம் நீங்கள் ரொம்ப பொறுமையாக டீல் பண்ண வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
இந்த மாதம் உங்களுடைய அஞ்சாம் இடத்துல சனி இருக்கார். அஞ்சு அப்படின்னாலே அஃபயர்னு அர்த்தம், காதல்னு அர்த்தம். புதுசாக உங்களுக்கு காதல் விஷயங்கள் நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் வாழ்க்கையில் உண்டு. இது வரைக்கும் லவ் பண்ணி சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகும். லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பு. திருமணம் நடக்காதவங்களுக்கு, திருமணம் தள்ளி போனவங்களுக்கு, வாழ்க்கையில் திருமணமே மேரேஜே வேண்டான்றவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு. இது அத்தனையும் இந்த மாதம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் அதுவும் உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். குரு பகவானும் அங்கே பார்க்குறார். ஒரு பக்கம் நான்காம் இடம் உங்களுடைய கல்வி, எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. பட் அதே சமயத்தில் நான்காம் இடம் இல் ஹெல்த், உடல் ஆரோக்கிய குறைவு. ஸோ ராகு நாளில் இருக்கிறது, குரு பகவான் பார்க்கறது, உடலில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஓ சுகவீனம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷன் தந்த சேல்ஸு ப்ராஃபிட் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா மகசூல் பெருசாக ஒன்றும் இந்த மாதம் இல்லை. ஆக நிறைய நன்மைகள், ஒரு சில பிரச்சனைகள் நான்கில் ராகு இருக்கிறது. குறிப்பாக அம்மா இருக்காங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா இங்கே ராகு இருந்தாலே உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், குறிப்பாக அவர் ஸ்கேனாக இருக்கட்டும், எக்ஸ்ரேயாக இருக்கட்டும், இசிஜியாக இருக்கட்டும், எம்ஆர்ஐயாக இருக்கும், எதுக்குமே கட்டுப்படாத கிரகங்கள் இந்த ராகு கேதுகள். அங்கே ராகு இருக்கிறது பத்தாக்குறைக்கு குரு வேற பார்க்குறாரு. உடம்புல யாருக்கெல்லாம் கட்டி, தேம்பல், ஸ்கின் அலர்ஜி இதெல்லாம் இருக்கும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி அஞ்சில் இருக்கிறது, கிரானிக்காக உங்களுக்கு நோய் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து உங்களை ரிலீஃப் பண்ணி விட்டுருவார். ரொம்ப பெரிய லெவலில் மெடிசன் சாப்பிட்றேன், மருந்து மாத்திரைகளுடைய அளவு கூடுதலாக சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஆனாலும் நோய் குணமாகலைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த மாதம் அதெல்லாம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக கடன் இருக்குது, நான் கடனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், வேதனைப்படுறேன், அசிங்கப்படுறேன், அவமானப்படுறேன், ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குறேன், இஎம்ஐ கட்டுறேன், வட்டி கட்டுறேன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் ஏதோ ஒரு விதத்தில் எதிர்பாராத விதமாக கடன் குறைவதற்கான வாய்ப்பும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இதெல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இந்த மாதம் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் செவ்வாய் பகவான், அவர் இந்த மாதம் ஏழாம் தேதி உங்கள் ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். ஸோ வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருசாக பயப்படணுங்கிற ஒன்று இல்லைன்னா கூட இன்னொரு பக்கம் சனி அஞ்சில் இருக்கிறது, அந்த வேலையை பற்றிய ஒரு பயம் இருக்கும். நான் பெர்மனண்ட்டு ஜாபில் இருக்கேன், கவர்மெண்ட் ஜாபில் இருக்கேன், அல்லது பெரிய கம்பெனியில் பெரிய போஸ்ட்டில் இருக்கேன் அப்படின்லாம் பெருசாக நினச்சி யாரும் இருந்துடாதீங்க. ஒரு பக்கம் உங்கள் வேலையில் வருமானங்கள், ஏனியங்கள், சம்பாத்தியங்கள் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் சனி அஞ்சில் இருக்கிறது எப்பயுமே பார்க்க வேலையை விட்டு வெளியில் வருவதற்கு, வெளியேற்றப்படுவதற்கு வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்திக்கிட்டே இருப்பார். அதனால் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் நீங்கள் அந்த வேலையை திருப்திகரமாக பாருங்கள். ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு இருக்கிறது. எந்த பெரிய பதவியில் இருந்தாலும் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். அல்லது அந்த வேலையில் இங்கே வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் நான் பெருசாக எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கேன், பாஸ் பண்ணோன்னா ரிட்டர்ன் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். முதல்ல கடன் அடைக்கிறத பற்றி பார்த்தோம், இப்போ கடன் வாங்குறத பற்றி பார்க்குறோம். ரெண்டுமே உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தில் ஃபேவரபுளாக இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் பெரிய லெவலில் எனக்கு டிஸ்பியூட் இருக்குது, அதாவது வழக்கு இருக்குது, கேஸ் இருக்குது, ஜெயிப்பனான்னா வழக்குகள்லேருந்து விடுவதற்கு கேஸில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய எதிரிகள், நேரடியான மறைமுகமான அத்தனை எதிரிகளையும் நீங்கள் ஜெயிப்பதற்கான சுச்சுவேஷன் இந்த மாதத்தில் இருக்குது. நல்ல வேலையாட்கள், ஸ்கில்டு லேபர்ஸை யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ உங்களுக்கு நல்ல ஒரு வேலையாட்கள் கிடைப்பாங்க. அதோட நீங்கள் ஏதாவது இன்டர்ன்ஷிப்பு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கிடைக்கும். அது அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜெயிப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. பட் இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அதுவும் நல்லா இருக்குது. உங்களுக்கு இது வரைக்கும் பிஸ்னஸில் பெருசாக யாருக்கெல்லாம் லாபம் இல்லாமல் வந்து இருபதாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் பிஸ்னஸில் பெருசாக ஏர்னிங் லாபம் வருமானங்கள் சம்பாத்திங்க அதை அடைவதற்கான சூழ்நிலைகளும் இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் வேணாம் அப்படின்னு டிலே ஆனவங்களுக்கு, மறுக்கப்பட்டவங்களுக்கு இந்த மாதம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இந்த மாதம் ஆரம்பத்திலேருந்தே இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் ஏதோ ஒரு விதத்தில் கூடும். எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்கள் வாழ்க்கையில் அவங்க நண்பர்களால் மகிழ்ச்சி இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை உண்டு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பார்த்து பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஆய கலைகள் அறுபத்தி நாலு எந்த கலையில் இருந்தாலும் அந்தஸ்து புகழ் உங்களுக்கு உண்டு. ஆனாலும் கூட இந்த இந்த மாதத்தில் அரசியலில் நீங்கள் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. ஆக இந்த மாதத்தில் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நீங்கள் நம்மளை படைத்த பிரம்மதேவனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் பைரவரை நல்லா கும்பிடுங்க. குறிப்பாக ஆஞ்சநேயருடைய தரிசனம் ரொம்ப உங்களுக்கு முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக முருகப்பெருமானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அமையும். நன்றி, வணக்கம்.